Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இளைய சகோதரத்தோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால குழந்தை பிராப்தி குழந்தை பிராப்திக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு சற்று சங்கடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாகிரதையாக இருங்கோ. அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழாம் அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதும் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கரகதியிலிருந்து ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தம பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு பிரச்சனை வரும். குழந்தை கர்ப்பம் அடைந்தவர்களுக்கு, அதாவது குழந்தை பிராப்திக்கு எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அபார்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை வந்து நல்ல சுபர்கள் பார்க்கல, அசுபரான சனி பகவான் பார்க்குறது அவருடைய பார்வை தீட்சணியம் நல்லதல்ல அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே பிரச்சனைகள் கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது நல்லது. உங்களுடைய அதாவது புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா புதிய வேலை அமையும். கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றங்கள் இருக்கும், வேலையில் புதிய ஏற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சி அதில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய வியாபாரத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பார்த்தாலேனால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் மறையிறதுனால சற்று செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வியாபார பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வியாபாரத்துக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கிய வா வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் சனி பகவான் இருக்கார். பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரியான சம்பந்தத்தில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவா. அதை தவிர வந்து இந்த எஜுகேஷனல் ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணுவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி இந்த வாரத்தை வந்து ஏழாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது துலாத்திலேருந்து ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதே கால் மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களில் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதே கால் மணி வரலும் ஒன்பதே கால் மணி வரலும் வந்து சந்திர பகவான் துலாத்தில் இருக்கார். அதற்கு பிறகு விருச்சிகத்துக்கு போகிறார். ஒன்பதே கால் மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி அன்னைக்கு மாலை ஒரு ஆறு மணி வரலும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டம காலமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் குருவினுடைய பார்வை இருக்குது, குரு சந்திர யோகம் அமையிறது. இருந்தாலும் புதிய முயற்சிகள் வேண்டாம், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி வந்து திடீர்னு வந்து வாக்கு கொடுக்கறது, அதை தவிர அவங்களுக்குன்னு க கடன் கொடுக்கறது, அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். அதே மாதிரி வந்து லூஸ் ஸ்டாக்ஸ் விட்டு அதை தவிர அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுக்கறதும், இல்லைன்னா முருகன் கோவிலில் போய் ஒரு மஞ்சள் வஸ்திரம் போர்த்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி கா அதாவது மாலை ஒரு ஆறு மணியிலிருந்து பதினாலாம் தேதி இரவு, அதாவது பதினாலாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாள், பதினாலாம் தேதி அதிகாலை வரலும் அந்த இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வை சமசப்தமத்தில் இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமைறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துல வேறு உங்களுக்கு அதாவது சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் தந்தையினுடைய உடல் நலத்தை நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினாலாம் தேதி அர்லி மார்னிங்கிலிருந்து பதினாறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மனசில் நல்ல கம்பீரமான விஷயங்கள் தோன்றும். அது தவிர தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குருவின் பார்வை பத்தாம் இடத்துல உழறதுனாலையும் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல அதாவது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அவரே சப்தம பார்வையில் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் சஷ்டி விரதமும் வருது. அதனால் அவசியமாக முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.